சிம்பிளான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஒரு சிக்கன் தம் பிரியாணி பண்ண போகிறோம். நம்ம வீட்லேயே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் பண்ணிடலாம். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சமானது. இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். ஒரு முந்நூறு கிராம் சிக்கன் எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க மஞ்சள் தூள் உப்பு போட்டு. இதுக்கப்புறமா உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், கரம், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு நான் துருவி போடுறேன். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்ததுன்னா நீங்கள் அதை போட்டுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சிக்கனில் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் மட்டனில் பண்ணலாம். இப்போ மூணு டேபிள் ஸ்பூன் தயிர், அதுக்கப்புறம் லெமன் போட்டுக்கலாம். நான் கசூரி மேத்தி முன்னாடி போட மறந்துட்டேன். ஸோ நான் வீடியோவில் காட்ட மறந்துட்டேன். ஸோ நான் போட்டிருக்கேன். நீங்கள் அதை இந்த டைம்லேயே நீங்கள் ஆட் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடிடலாம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் நம்ம மேரினேட் பண்ணிடலாம். இதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை கப் அரிசி எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இது பாசுமதி ரைஸ் தான். நீங்கள் வந்து ஜீரா ரைஸ் கூட எடுத்துக்கலாம். அதுவும் வந்து டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி ஒரு இருபது நிமிஷம் மட்டும் வச்சா போதும். ஊற வச்சா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இப்போது குங்குமப்பூ எடுத்துகிட்டு நல்லா சுடு தண்ணியோ பாலோ ஊற்றி நம்ம அதை வந்து சோக் பண்ணி வச்சிடணும். ஊற வச்சிட்டிங்கன்னா கலர் ரிலீஸ் ஆகிடும். இப்போது ஆயில் ஊற்றிட்டு முந்திரி திராட்சையை வறுத்துக்கலாம். ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சின்ன சின்னதாக கேரட்டை ஸ்ட்ரைப்ஸ் பண்ணி போட்டுட்டு ஸ்ட்ரைப்ஸாக கட் பண்ணி போட்டு அதையும் நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாமே குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சமானது. இதில் நீங்கள் நெய்யில் கூட வறுக்கலாம். இப்போது வறுத்துட்டோம். இப்போது ஆனியன் ரெண்டு போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். நல்லா ப்ரௌன் ஆகணும். நான் ஏன் இப்படி பண்ணுறேன் அப்படின்னா ஆயில் வந்து ரொம்ப குடிக்கும் டீப் ஃப்ரை பண்ணோம்னா. ஸோ அதுக்காக நான் பண்ணுறேன். பட் ஆனால் ட்ரெடிஷ்னலாக வந்து ஆயிலில் வந்து இந்த ஆனியனை போட்டு ஃப்ரை பண்ணுவாங்க. நான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயிலில் பண்ணியிருக்கேன். ஆனால் நீங்கள் வந்து இதிலே கிறிஸ்பியாக வந்துடுச்சு எனக்கு. நீங்கள் பண்ணுறதுனா நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு ஆனியன் போட்டுட்டு கிறிஸ்பியாக வர வரைக்கும் டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. இப்போது நெய் கொஞ்சம் ஆயில் போட்டுட்டு தேவையான பொருட்கள் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், bay leaf, cinnamon, mace, stone flower, கல்பாசி, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், வெங்காயம் ஒன்று, இதெல்லாம் நல்லா வணக்கலாம். ஸோ இன்னொரு biryani வெரைட்டியில் இந்த வெங்காயத்தை ஃப்ரை பண்ணி சிக்கனை மேரினேட் பண்ணும்போது போடுவாங்க. இப்போ தக்காளி ஒன்று போட்டுக்கலாம். அதையும் நல்லா வந்து வதக்கலாம். ஒன்று இல்லைன்னா ரெண்டு உங்களோட இஷ்டம் போல் நீங்கள் போட்டுக்கோங்க. பட் ஓவர் டாமினேட் ஆகிடும் தக்காளி போட்டால்.
இது வந்து சாஃப்ட் ஆகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்குங்க. ஏன் அப்படின்னா எல்லாமே வந்து நம்ம சிக்கனில் இருக்குது, அதனால் ரொம்ப நம்ம ஓவராக போட்டோம்னாலும் ஏப்பம் வரும். ஸோ அதனால் நீங்கள் வந்து பார்த்து பண்ணிக்கலாம். நான் யூஸ்வலாக கடையில் கிடைக்கிற கரம் மசாலா யூஸ் பண்ணுறதில்ல, நானே அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இல்லை கசூரி மேத்தி நான் போட்டிருப்பேன். ஸோ நான் கடைசியாக போட்டுட்டு நான் வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். பாக்ஸில் ஃப்ரீசரில் வச்சுருந்தேன், அதனால் பாக்ஸில் வந்து சேஞ்ச் பண்ணேன். ஸோ நீங்கள் வந்து போட்டுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க, ஃப்ரீசர்லேயோ ஃப்ரிட்ஜ்லேயோ, அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். இல்லை அப்படியே ஒரு முப்பது நிமிஷம் வெளியே வச்சுட்டு கூட நீங்கள் எடுத்து பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை வந்து நல்லா வதக்கணும். அந்த ஆயிலோடு சேர்ந்து வதங்கும் போது தான் அந்த சிக்கனுக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இதுக்கப்புறம் மூடி வச்சுருங்க. அதுலேயே கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். தேவைப்பட்டால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த ஸ்டேஜில் வேகிறது தான். நம்ம தம் போட்டுட்டோம்னா இந்த சிக்கன் வந்து வேகாது. ஸோ அதனால் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சிடணும். ஏன்னா குழந்தைகளுக்கு வந்து சிக்கன் நல்லா வெந்திருக்கணும் நல்லா. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் போட்டிங்கன்னா தான் அந்த சிக்கனில் உப்பு இறங்கும். மூடி வச்சிடலாம் ஒரு டென் மினிட்ஸ். இப்போ ரைஸ்க்கு வந்து தண்ணி ஊற்றிட்டு தனியாக பாயில் பண்ணணும். இதில் வந்து bay leaf, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, stone flower, அதுக்கப்புறம் கொஞ்சம் mace, உப்பு, கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு நம்ம பாசுமதி அரிசியை போட்டுட்டு ஒரு நைன்ட்டி பர்சன்ட் மட்டும் நம்ம குக் பண்ணணும். இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் கொலைய விட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம தம் போடும்போது ரைஸ் ரொம்ப உடையும். ஸோ அதுக்காக தான் நம்ம இப்படி பண்ணுறோம். ஸோ அப்பப்போ லைட்டாக கிளறி விட்டு பாருங்கள். இது ஒரு ஃபைவ் டு எயிட் மினிட்ஸில் இந்த ரைஸ் வெந்துடும். ஸோ இன்னும் கொஞ்சம் நமக்கு வேகணும். அந்த ஸ்டேஜ் நமக்கு தெரியும், அந்த அரிசியெல்லாம் பெருசாக இருக்கும். இப்போது தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடணும். ஸோ இது மாதிரி ஸ்ட்ரெயினர் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், தண்ணியெல்லாம் சீக்கிரமாக வடிஞ்சிடும். ஸோ இன்கேஸ் உங்களுக்கு வந்து நான்வெஜ் பிடிக்கலைன்னா பன்னீர், உருளைக்கிழங்கு இது மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். காலிஃப்ளவர் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது கொஞ்சம் அப்படி விட்டுறலாம், அப்போ தான் மலரும். இப்போ சிக்கன் எடுத்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. ஸோ மேக்ஸிமம் வந்து வெந்துட்டுருக்கு. இதில் வந்து கொஞ்சம் சிக்கனை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஏன் அப்படின்னா நம்ம அந்த தம் போடும்போது ஒவ்வொரு லேயருக்கும் வந்து நமக்கு சிக்கன் தேவைப்படும். ஸோ நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கும்போது கொஞ்சம் போன்லெஸ்ஸாக வந்து நீங்கள் பார்த்து பண்ணலாம். இது வந்து கொஞ்சம் மட்டும் தண்ணி ஊற்றிருக்கு. எதுக்காகனா நம்ம தம் போடும்போது கீழே அடி பிடிக்காமல் இருக்கணுங்கிறக்காக. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் விட்டுருங்க. இப்போ புதினா கொத்தமல்லி வந்து போட்டுறோம். இதுக்கப்புறம் நான் கொஞ்சம் நெய் போடுறேன். அதுக்கப்புறம் வேக வச்ச அரிசியை வந்து லேயர் பண்ணணும். ஸோ ஒவ்வொரு லேயர்ஸாக நம்ம வந்து கொண்டு போவோம்.
ஸோ இதெல்லாம் பண்ணும்போது லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த சிக்கனும் வேகும், நமக்கு ரைஸ்லேயும் அப்படியே அது இறங்கும். இப்போது அந்த சாஃப்ரான் வாட்டர், இது வந்து ஹோட்டலில் கலர் யூஸ் பண்ணுறாங்க, பட் நான் வந்து சாஃப்ரான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து திராட்சை முந்திரி, அதுக்கப்புறம் கொஞ்சம் சிக்கன். இது ஒரு ஃபேமிலி அப்படின்னா ஒரு நாலு பேர்த்துக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். மூணு இல்லை நாலு பேர்த்துக்கு. அதிகமாக பண்ணணுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா பண்ணிக்கலாம் இதே அளவுகளோட. ஸோ ஒவ்வொரு லேயராக சிக்கன், முந்திரி, திராட்சை, புதினா, கொத்தமல்லி, அந்த சாஃப்ரான் வாட்டர், அதுக்கப்புறம் ரைஸ். இதை போட்டு ஃப்ரை பண்ண வெங்காயத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மூடி வச்சுருவோம். ஸோ இது ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. நம்ம வீட்டில் பண்ணும்போது ஃபஸ்ட்டு பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பழகிடுச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாகிடும். ஸோ இந்த சாஃப்ரான் வாட்டரில் தான் அது ஓரளவுக்கு நல்லா குக் ஆகி மலர்ந்து வரும் எல்லாம் ஒன்றா சேர்ந்து. இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ கரம் மசாலா தூவுறேன் நான். இதுக்கப்புறம் அதே மாதிரியே ஃப்ரை பண்ண வெங்காயம், மீதி இருக்கிற சிக்கன், ஸோ எல்லாமே நல்லா வந்து எல்லா இடத்துக்கும் போகிற மாதிரி பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி, கொஞ்சம் ஆயில், சூடான எண்ணெய் இல்லைன்னா நெய் மூடி வச்சுருங்க. இப்போது ஒரு தோசைக்கல்லை சூடு பண்ணிக்கோங்க. இது மேலே வச்சுட்டு மேலே தண்ணி வெயிட்டு வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் விட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில். ஸோ பாருங்கள், ஸ்டிக்கி இல்லாமல் ஹோட்டலில் எப்படி பண்ணுறாங்களோ அதே மாதிரி வீட்லேயும் நமக்கு வந்துடும். ரைத்தாவோட எடுத்துக்கலாம், biryani கத்திரிக்காவோட எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து பட்டர் கார்லிக் சிக்கன் நான் பண்ணியிருக்கேன். அதனோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. எந்த கலரும் இருக்காது. ஃபஸ்ட்டு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen-ஐ ஃபாலோ பண்ணுங்கள். க்ரியேட்டிவ் வேர்ல்டு இன்னொரு சேனலுக்கு கிட்டத்தட்ட தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் எல்லாமே வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் south indian foods dot என்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட ஒரு ஃபோர்டீன் இயர்ஸ் தான் ரன் பண்ணுறோம். ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸ், வீடியோஸோடு இருக்கும். உங்களால் கமெண்ட் பண்ண முடியலன்னா நீங்கள் ஸ்டார் ரேட்டிங் கூட கொடுக்கலாம்.